Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடு வந்து நீட்டாக இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த நாள் ஃபுல்லுமே வந்து நல்லா ஒரு பாசிட்டிவாக ரொம்ப ஹாப்பியாக போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வீடு வந்து பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்கு சில டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஹோல் டே வந்து வீடு வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். நம்ம சோம்பேறித்தனம் இல்லாமல் டெய்லியுமே காலையில் ஒரு அரை மணி நேரம் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஹோல் டேவே வந்து வீடு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஹால் வந்து நம்ம நீட் பண்ணிக்கலாம். நம்ம சோஃபா பார்த்திங்கன்னா எல்லோரும் உட்காந்து எந்திரிப்போம். இந்த பசங்கள்லாம் டாய்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க, புக்கு, துணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சோஃபா மேலே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு காலையில் எல்லோரும் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம், ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இந்த சோஃபா வந்து நல்லா தட்டி விட்டு நல்லா நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம உட்கார்றதுக்கும் நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு அடுத்தடுத்து என்ன வேலை பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம மைண்டில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். காலையில் நம்ம சாப்பாடு செய்வோம். சாப்பாடு செஞ்சுட்டு பார்த்திங்கன்னா கிச்சனே வந்து இதாக இருக்கும், சண்டை போட்ட மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து எல்லாம் அங்கங்கே அங்கங்கே போட்டு வச்சுருப்போம். நம்ம முக்கியமாக பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாம் கட் பண்ணுவோம். எல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்லாப் மேலே ஃபுல்லாக நம்ம எல்லாமே போட்டு வச்சுருப்போம். அது வந்து நம்ம அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி எடுக்கும் போதே நம்ம அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா சமையல் முடித்த உடனே கையோட இது எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கிச்சன் வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். நம்ம காய்கறி எல்லாம் கட் பண்ணி போடுறதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு முறம் வந்து வச்சுட்டு நம்ம அதில் கட் பண்ணும்போதே நம்ம அதிலேயே போட்டுட்டோம்னா இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே டஸ்ட்பினில் வந்து நம்ம போட்டுடலாம். ஸ்லாப்லேருந்து நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதிரி டிப் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் கொஞ்ச நாளாக வந்து இப்படி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். டக்குன்னு வந்து நம்ம வேலை முடித்த உடனே இந்த முறத்தை மட்டும் கொண்டுட்டு போய் நம்ம டஸ்ட்பினில் போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த கவுண்டர் டாப் வந்து க்ளீன் ஆயிரும். அப்புறம் எடுத்ததை வந்து எடுத்த இடத்துல வைக்கும்போது நம்மளுக்கு வந்து டக்கு டக்குன்னு வந்து கிச்சன் வந்து க்ளீன் ஆயிரும். முக்கியமாக வந்து இந்த சிங்கில் வந்து கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்கும். சரி அப்புறமேல் நம்ம கழுவிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து சேர்ந்து ஈவினிங்கில் அப்படியே சிங்கே வந்து நரைஞ்சு வழிஞ்சிரும். அதனால் சிங்க்கு கொஞ்சம் ரெண்டு பாத்திரம் நம்ம சாப்பிட்ட பாத்திரமாக இருந்தாலும் நம்ம அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கடைசியில் நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாயங்காலமும் நம்ம நிறைய பாத்திரம் கழுவி நம்ம கிச்சன்லேயே வந்து ஃபுல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் பசங்க சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க, ஹோம் ஒர்க் சொல்லி கொடுக்கணும், இந்த வேலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாயிரும். அதனால காலையிலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கழுவிட்டோம் அப்படின்னா அந்த ஹோல் டே வந்து நம்ம வேலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வேலை செய்யும்பொழுது நம்மளுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்று, நம்ம ஸ்நாக்ஸு அந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம சாப்பிட்டே வந்து வேலை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த சன் மியூசிக்கில் வந்து பாட்டு கேட்டுகிட்டே வந்து வேலை செய்வேன். 10 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மெலோடி சாங் போடுவாங்க, அதெல்லாம் வந்து கேட்டுகிட்டே வேலை செய்வேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம துணி காய போட்டிருப்போம். அது வந்து இப்போ இந்த மழை காலம் அப்படிங்கிறதுனால ஒரு 2 நாள் காயுது. ஆனால் காஞ்ச உடனே நம்ம எடுத்து மடித்து வச்சிடணும். மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலை தான் ரொம்ப பெரிய வேலை. நம்ம இதை எடுத்துகிட்டு போய் ஒரு சேர் மேலே போடுவோம், அப்புறம் அது பெட்டு மேலே போகும், அப்புறம் சோஃபா மேலே போகும். இப்படியே அது இடம் மாறிக்கிட்டே இருக்குமோ தவிர நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அந்த துணி வந்து அங்கேயே தான் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம உடனே கையோட நம்ம துணி எடுத்துகிட்டு வந்த உடனேவே நம்ம மடித்து வச்சு கபோர்டில் கொண்டுட்டு போய் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த துணியும் வந்து கசங்காமல் ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம அங்கங்கே போடும்பொழுது நம்ம துணியும் வந்து கசகசன்னு ஆயிரும். நம்ம கொண்டுட்டு போய் மடித்து வச்ச உடனே கொண்டுட்டு போய் நம்ம கபோர்டில் வைக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இது அப்பப்போ அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா இது பசங்களுக்குமே வந்து அவங்க பார்க்கும்பொழுது எங்கேயாவது துணி இருந்தால் கூட அவங்க டக்குன்னு மடித்து கொண்டு போய் கபோர்டில் வைக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து இந்த துணி வந்து நீட்டாக மடித்து வச்சுட்டாலே வீடு வந்து முக்கால்வாசி க்ளீன் ஆயிரும். இந்த சிங்க் ஏரியாவும் துணியும் வந்து நீட்டாக இருந்துச்சுனாலே வீடே வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து பர்சனலாக வந்து இது வந்து ரொம்ப பிடிச்சமான இது. அப்புறம் பார்த்திங்கன்னா டஸ்ட்பின் நம்ம வந்து எப்போவுமே வெட்டு தனியாக ட்ரை தனியாக தான் நம்ம 2 டஸ்ட்பின் வச்சுருப்போம். டஸ்ட்பின் வந்து டெய்லியுமே வந்து கார்பேஜில் போடுற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாலும் கூட வீடு நல்லாயிருக்கும். இல்லைன்னா குட்டி குட்டி கொசு ஸ்மெல்லு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நம்ம டெய்லியுமே வந்து அதை க்ளீன் பண்ணுறது கூட ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா டைனிங் டேபிள் பசங்கள்லாம் காலையில் சாப்பிட்டு எல்லாம் அங்கங்கே போட்டு வச்சுட்டு போயிருப்பாங்க. இதையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம வந்து இதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்ப்ரே வந்து பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறது கூட நல்லது. கிச்சன் க்ளீன் பண்ணும்போதும் கூட நம்மளுக்கு கிராஸ் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது கூட லெமன் கிராஸ்ன்னு சொல்லிட்டு இருக்குது கடையில். அது வாங்கிட்டு வந்து கொஞ்சம் லிக்விடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கிச்சன் நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா குட்டி குட்டி பூச்சி வராது. ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல் வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஸ்க்ரீன்லலாம் கூட நம்ம அதை ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது வீடு வந்து ரொம்ப நல்லா ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த ஹேண்ட்பேக்கு, லஞ்ச் பேக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கன்னா நம்ம டைனிங் டேபிள் அந்த சேர் இருக்குது பாருங்கள், அங்கே தான் நம்ம மாட்டி மாட்டி வைப்போம். அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதுக்கு ஒரு தனியாக ஒரு கபோர்டு வச்சுட்டு உள்ளே எது அதுக்குள்ளே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது கூட ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம கை கழுவோம் பார்த்திங்களா, இந்த வாஷ் பேஷன், இது வந்து நம்ம டெய்லியுமே வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அந்த குட்டி குட்டி பூச்சி ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து அதோட அழகே வந்து போயிடும். அதனால் டெய்லியுமே அதை சுற்றி தண்ணி கீழே படாமல் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூமில் நம்ம துணியை வந்து கழட்டி கழட்டி போட்டு வச்சுருப்போம். அதை வந்து டெய்லியுமே எடுத்துகிட்டு போய் நம்ம துணி போடக்கூடிய அந்த அழுக்கு துணியெல்லாம் போட்டு வைப்போம்ல, அந்த இதில் வந்து போட்டு வைக்கலாம். இல்லைன்னா டெய்லியுமே வந்து நம்ம துணி துவைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பண்ணும்பொழுது ரொம்ப நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கிடையில் குட்டி குட்டி ஸ்நாக்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்மளையும் நம்ம வந்து பார்த்துக்கணும்ல. அதனால் அது குட்டி குட்டி ஸ்நாக்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பூஜை ரூமில் நம்ம பழைய பூக்கள், திரி அது எல்லாமே வந்து மாற்றுவோம். பூக்களெல்லாம் எடுத்து நம்ம சேர்த்தி வச்சு ஏதாவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அரைக்கிறதுக்கு. அந்த பன்னீர் ரோஸெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வந்து குளியல் பொடியில் போட்டு நம்ம அரைச்சி வைக்கிறது அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த திரியெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு மண் விளக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். அந்த தீப்பெட்டி வந்து நம்ம கொளுத்தணும் அப்படின்னா அதையும் வந்து ஒரு மண் விளக்கில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீடு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த திரியெல்லாம் வந்து நம்ம சாம்பிராணி போடும் பொழுது நம்ம அதுக்குள்ளே போட்டுடலாம்.
மெயினாக பார்த்தீங்கன்னா பெட்ரூம் நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே பெட்ஷீட் வந்து மடித்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ நம்மளால் முடியல அப்படின்னா எல்லோரும் வெளியில் போனதுக்கப்புறம்னாச்சும் பெட்ஷீட்டெல்லாம் நீட்டாக மடித்து வச்சுட்டு கட்டில் வந்து நீட்டாக பண்ணி வச்சோம் அப்படின்னாலே ரொம்ப நல்லதாக இருக்குங்க. இந்த வேலைலாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இந்த பெட்டில் படுத்து தூங்கி பாருங்கள், அப்படி சொர்க்கமாக இருக்கும் நம்ம வீடு. ரொம்ப நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து காலையிலேயே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வேலையும் வச்சுட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்மளுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும், சோம்பேறித்தனமும் ரொம்ப நிறையா இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.